ஆனால் சில பேர் வீட்டில் இப்படி செய்யக்கூடிய பழக்கம் இருக்காது. அவங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். இது யார் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த நோன்பு இருக்கிறதுக்கு, ஏன்னா இந்த நோன்பு கயிறு இதில் வந்து 8 முடிச்சுகள் 9 முடிச்சுகள் போட்டு வலது கையில் இந்த நோன்பு கயிறை கட்டுவாங்க. இந்த நோன்பு இருக்கிறோம்னாலே, ஏன்னா விரதம் இருக்கு, அப்போ நாள் முழுக்க பட்டினி இருக்கணுமா? ருத்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சகல செல்வங்களையும் சகல சௌபாகியங்களையும் நமக்கு தரும் மகாலட்சுமி நம்மளோட ஒவ்வொரு வீட்டுக்கும் எழுந்தருளி வந்து நம்ம செய்யும் பூஜை புனஸ்காரங்களை ஏற்று நமக்கு அவங்களோட அருளை கொடுக்கும் ஒரு நல்ல நாள் தான் வரலட்சுமி விரத நாள். இந்த வரலட்சுமி விரத நாள் எப்படி வந்துச்சு, இதோட ஐதீகம் என்ன, இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்றது, எப்படி இந்த பூஜைகளை செய்யறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த varalakshmi viradham அப்படின்றதுக்கு ஒரு ஐதீகம், இதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. நான் கேட்ட கதைகள்ல எனக்கு பிடிச்ச ஒரு கதையை நான் சொல்றேன். சாருமதி அப்படின்ற ஒரு பெண் வந்து ஒரு ஏழ்மையான வீட்டுக்கு வாக்கப்பட்டு போறாங்க. அந்த சூழ்நிலையிலையும் அவங்க எந்த ஒரு குறையும் சொல்லாம அவங்களுடைய கணவர், மாமனார், மாமியார் இவங்களெல்லாம் ரொம்ப நல்லா கவனிச்சு அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செஞ்சு அவங்களுக்கு சகல மரியாதைகளையும் கொடுத்து ரொம்ப ஒரு அமைதியான பெண்ணா, ரொம்ப குணவதியா ஒரு பெண் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுடைய நல்ல குணத்தை பார்த்த மகாலட்சுமி அவங்களோட கனவுல வந்து இந்த வரலட்சுமி பூஜையோட இந்த விரதத்தோட ஐதீகம் என்ன, இதோட தாத்பரியம் என்ன, செய்யற முறை என்ன அப்படின்றத சொல்லி அவங்கள அந்த பூஜையை மேற்கொள்ள சொன்னாங்க. அந்த சாருமதி அப்படின்ற பெண்ணும் இந்த விரதத்தை கடைபிடிச்சி அவங்களோட புகுந்த வீடு, அப்புறம் அவங்களோட பிறந்த வீடு எல்லாமே செல்வ வளம் செழிக்க நல்ல சீரும் சிறப்புமா வாழ்ந்தாங்க அப்படின்ற ஒரு கதையை கேட்டு இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதே மாதிரி இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒவ்வொரு ஐதீகங்கள் இருக்கு. இப்போ இந்த விரதத்தை நம்ம எப்படி மேற்கொள்றது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பொதுவா 3 நாள் பண்ணுவாங்க. அதாவது ஆவணி அல்லது ஆடி மாசம் பௌர்ணமிக்கு முந்தைய வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த வரலட்சுமி விரத பூஜையை நம்ம மேற்கொள்ளணும். அதுக்கு முந்தைய நாளான வியாழக்கிழமையே நம்ம வரலட்சுமிய, அதாவது வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைச்சு, எப்படி வந்து ஆடி மாசம் வந்து பொண்ணை அழைப்பாங்க இல்லையா வீட்டுக்கு வர்றதுக்கு, அதாவது அம்மன் வந்து மகாலட்சுமி அப்படின்ற அம்மன் வந்து நம்ம வீட்டுக்கே, நம்ம வீட்டு புகுந்த வீட்டுக்கு வரதா அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. அவங்களுக்கான அந்த வளையல், காதோல கரிமணி அப்படியான சீர் பொருட்கள் எல்லாம் வச்சு அவங்கள வரவேற்கணும், வீட்டுக்கு அழைக்கணும். ஸோ கலசம் வச்சு பூஜை பண்ற பழக்கம் இருக்கவங்க வந்து கலசம் வச்சு பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை, நாங்கள் புதுசாக இதை செய்யணும்னு ஆரம்பிக்கிறோம், இந்த புதுசாக இந்த பூஜையை செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமியோட திருவுருவ படத்தை வச்சு இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். அந்த பூஜையை எப்படி செய்யணும்னா, வாசல்ல ஒரு மாக்கோலம் போட்டு ஒரு தட்டுல அரிசி அர்ச்சதை அதெல்லாம் வச்சு கலசம் வைக்கிறவங்க கலசம் வச்சு அது உள்ள அர்ச்சதை, வெள்ளிக்காசு, நம்மளுடைய நம்ம பயன்படுத்துகிற நாணயங்கள், அப்புறமா ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த மாதிரியான வாசனை பொருட்கள், மங்களகரமான பொருட்கள், அப்புறமா ஒரு எலுமிச்சை பழம், இதெல்லாம் வந்து அந்த கலசத்து உள்ளே போட்டு கலசத்து மேலே வந்து மஞ்சள் கயிறை சுற்றி இருக்கணும். மஞ்சள் கயிறுல அந்த கலசத்தை சுற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுற்றி இருக்கணும். அதை சுற்றி மா இலை கட்டி அதுக்கு மேலே மஞ்சள் அண்ட் சந்தனம் பூசின தேங்காயை வச்சு அப்புறமா அந்த முகம் நம்மளுக்கு வந்து கடைகளில் கிடைக்கும், மகாலட்சுமியோட முகம் அதில் வச்சு நம்ம வந்து ஆவாகனம் பண்ணி வாசலை வச்சு பூஜை பண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி அடைச்சி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு நெய்வேத்தியம், ஏதாவது சர்க்கரை பொங்கலோ பாயசமோ வெண்பொங்கலோ ஏதாவது அம்மனுக்கு பிடிச்ச, அம்மன் அப்படின்னு நான் சொல்றது இங்க மகாலட்சுமியை சொல்றேன். மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கிற இந்த பூஜையை செய்யக்கூடிய நேரம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா முந்தைய நாள் வியாழக்கிழமை வந்து மாலை 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கு. முந்தைய நாள் செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமை காலையில 7 மணிலேருந்து ஒரு 9 மணிக்குள்ளாகவே இந்த பூஜையை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வரலட்சுமி நோன்பு அந்த பூஜையை வந்து காலையில 9 மணில இருந்து 10:20க்குள்ள செஞ்சு முடிச்சிடணும். 10:20க்குள்ளவே தாலி சரடை மாத்துறவங்க தாலி கயிறை மாத்திக்கணும். இந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு தாலி கயிறை புதுசா மாத்துறது அப்படின்றது ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அதையும் பல பேர் அவங்களோட வீட்டில் ஐதீகமா செஞ்சுட்டு வராங்க. இந்த விரதத்துல முக்கியமா நம்ம நைவேத்தியம் பண்ண வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா இனிப்பான சர்க்கரை பொங்கல், அப்புறமா வந்து பருப்பு பாயசம், கொழுக்கட்டை, இந்த மாதிரியான மகாலட்சுமிக்கு பிடித்தமான பலகாரங்களை செஞ்சு நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த பூஜை காலையில செய்ய முடியாதவங்க மாலையில 6 மணிக்கு மேல எப்ப வேணாலும் செய்யலாம். செஞ்சு முடிச்சுட்டு இப்ப மூன்றாவது நாள் வந்து புனர் பூஜை அப்படின்னு ஒண்ணு செய்வாங்க. இப்ப வியாழக்கிழமை நீங்க வந்து அம்மனை அழைக்கிற பூஜை செஞ்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம நோன்பு இருக்கிறோம். அப்புறம் சனிக்கிழமை வந்து புனர் பூஜை செய்யலாம். சப்போஸ் நீங்க வந்து வெள்ளிக்கிழமை காலையில தான் நீங்க வந்து அம்மனை அழைக்கிற பூஜையை செஞ்சீங்க அப்படின்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை முதல் நாள் கணக்கு வரும், சனிக்கிழமை இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த புனர் பூஜை அப்படின்றத செய்வாங்க. புனர் பூஜைக்கும் நீங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சமான நெய்வேத்தியங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த கலசத்தை நம்மளோட சமையல் அறையில இருக்கிற அரிசி பானை இல்லை அரிசி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் வச்சு அந்த அம்மனை அதில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் பூஜை பண்ணிட்டு, அதாவது எங்கள் வீட்டில் எப்பவுமே நிரந்தரமாக தங்கி இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சு அந்த பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கலசத்தில் இருக்க பொருட்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த ஏலக்காய் அப்புறம் அரிசி இதெல்லாம் வந்து நீங்கள் இதை வச்சு சக்கரை பொங்கல் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் அரிசி பானையில் இருக்க அரிசியோட கலந்துடலாம். உங்களோட சமையலுக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அந்த எலுமிச்சை பழத்தை வந்து நீங்கள் உங்களோட சமையலுக்கும் பயன்படுத்தலாம், இல்லை பூஜை அறையிலையும் வைக்கலாம். இதுதான் வந்து வரலட்சுமி பூஜை செய்யறதுக்கான வழிமுறைகள், என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் பண்ணலாம் அப்படின்றது நம்ம பார்த்தோம். இப்போ இதை வந்து யார் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா சில பேர் வீட்டில் வழி வழியாக ஒவ்வொரு புகுந்த வீட்லேயோ இல்லை பிறந்த வீட்லேயோ வழி வழியாக செஞ்சுட்டு வருவாங்க. ஆனால் சில பேர் வீட்டில் இப்படி செய்யக்கூடிய பழக்கம் இருக்காது. அவங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். இது யார் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த நோன்பு இருக்கிறதுக்கு, ஏன்னா இந்த நோன்பு கயிறு இதில் வந்து 8 முடிச்சுகள் 9 முடிச்சுகள் போட்டு வலது கையில இந்த நோன்பு கயிறை கட்டுவாங்க. இந்த நோன்பு இருக்கிறோம்னாலே ஏன்னா விரதம் இருக்கு, அப்ப நாள் முழுக்க பட்டினி இருக்கணுமா, நாள் முழுக்க விரதம் இருந்துதான் இந்த பூஜையை செய்யணுமா அப்படின்னு கேட்டா விரதம் இருக்க முடியக்கூடியவங்க நீங்க விரதம் இருக்கலாம். இல்லை உடல்நிலை சரியில்லை, டயபிட்டிஸ் இருக்கு, என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, இல்லை கர்ப்பமா இருக்க பெண்மணிகள், இப்படியான பெண்கள் இருந்தீங்கன்னா நீங்க பட்டினி கிடக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. நீங்க வந்து தாராளமா ஒரு பால், பழம், சாதா ஒரு உங்களால சின்ன சின்ன உணவுகள் ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்க இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். இந்த பூஜையை வந்து புதுசாக செய்ய ஆரம்பிக்கிறவங்க முதல் வருஷம் நீங்கள் ஒரு சாமி ஃபோட்டோ, மகாலட்சுமியோட ஃபோட்டோ வச்சு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து உங்களால் செய்ய முடியும் அப்படின்றீங்க, இல்லை ஒரு 3 வருஷம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கூட நீங்கள் கலசம் வச்சு இந்த பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இது வந்து கணவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மனைவிகள் செய்கிற ஒரு பூஜை. இப்போ எங்க அதே மாதிரி வீடு சுபிக்ஷமா இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் செய்வாங்க. இப்போ சில பேர் வீட்டில் அவங்களோட கணவர் இருக்க மாட்டாங்க, ஆனா குழந்தைகள் நல்லா இருக்கணும், வீடு சுபிக்ஷமா இருக்கணும், அப்ப நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா செய்யலாம். தாராளமா செய்யும் போது, ஏன்னா அம்மன் சுவாமி மகாலட்சுமின்றவங்க நமக்கு அம்மா மாதிரி, யார் பூஜை செஞ்சாலும் அவங்க வந்து மனசார அதை ஏத்துக்குவாங்க. அதனால நீங்க தாராளமா செய்யலாம். உங்களுடைய வீடு, உங்களுடைய கணவர், குழந்தைகள் எல்லாமே சுபிக்ஷமாகவும் நல்லபடியாகவும் இருக்கிறதுக்காக நீங்க நல்ல மனசோட மகாலட்சுமியை வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை செய்றீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இந்த பூஜையை ஏத்துக்கிட்டு உங்களுக்கு சகல அருளையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பூஜை செஞ்சு முடிச்ச அன்னைக்கு நம்மளோட நிவேதனம் பண்ண பொருட்கள், சர்க்கரை பொங்கல், பாயசம் இதெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கணும், பரிமாறணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வந்து மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வளையல், அப்புறமா பூ, பொட்டு, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை நீங்கள் வந்து பரிசாக கொடுக்கலாம். இது கொடுக்கும் போது நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய நிறைய செல்வம் பெருகும், இன்னும் மங்களங்கள் உங்கள் வீட்டுக்கு நிறைய வந்து சேரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வழிமுறைகளெல்லாம் பின்பற்றி மகாலட்சுமியோட கடாட்சத்தை பெற்று சகல செல்வங்களையும் பெற்று ருத்ரன் டிவி சார்பாக வாழ்த்துறோம். நன்றி. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட ருத்ரன் டிவி சேனலை லைக் பண்ணுங்க. நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்றதையும் எங்க கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க.